நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself channel வரவேற்கிறது. அஹ், இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன், ஒரு சக்சஸ் அடையணும், எந்த விஷயத்துலையும் சக்சஸ் அடையணும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவை வந்து பிளானிங் அப்படின்ற ஒரு படி, ஃபர்ஸ்ட் படி அதுதான். அந்த பிளானிங் எப்படி பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றி அடையும் அப்படின்றதுக்கு நான் எப்படி பிளான் பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்படின்னா, நாம இதற்கு முன்னால என்னென்ன தோல்விகள்லாம் சந்திச்சோமோ அந்த தோல்விக்கான காரணங்கள் என்ன, எங்க நம்ம சறுக்கி இருக்கோம், எங்க நல்லா நம்ம வந்து மேலே ஏறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்க வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். நிறைய பேர் இப்போ ஒரு அட்டம்ப்ட்ல அட்டன் பண்ணவங்க நான் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணேன் ஜெயிச்சேன் அப்படிம்பாங்க. இதே ஒரு இரண்டு மூன்று முறை அல்லது ஒரு முறை தோல்வி அடைந்து அடுத்த முறைக்கு போறவங்க பார்த்தீங்க அப்படின்னா you have to put an analysis. நீங்க கடந்த காலங்களில் நீங்கள் தோ தோற்பதற்கான காரணம் என்ன அப்படின்றத நீங்க வந்து நல்லா அலசி ஆராயணும். அதுல எப்படி இப்போ ஒரு பத்து யூனிட் இருக்கு அப்படின்னா எந்த யூனிட்ல என்னுடைய வீக்னஸ் இருக்கு, எங்க நான் அதிகமாக ஸ்கோர் பண்ணலை. அதே மாதிரி psychology யில் யூனிட் இருக்கு அப்படின்னா அந்த எந்த psychology யூனிட்ல என்னால் வந்து புரிந்து கொள்ள முடியல, இல்லை எங்க நான் வீக்காக இருக்கேன், ஜிகேல என்னால் ஏன் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்ற விஷயத்த நீங்க கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சீங்கன்னா போதும். அடுத்து இரண்டாவது திட்டமிடுதல் என்ன அப்படின்னா, எதுல நான் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்றேன், எதுல மேக்சிமம் என்னால் ஸ்கோர் பண்ண முடியும். So you may be thinking that a particular unit may be very easy, ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். அந்த ஒரு யூனிட் மட்டும் உங்களுக்கு ரொம்ப குவைட் ஈஸியாக இருக்கலாம். அப்போ அதில் நீங்கள் வந்து ஒரு seventy five to eighty percentage mark வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் முழுமையாக வாங்குவதற்கு நம்மளால் என்ன திட்டமிடணும் அப்படின்ற விஷயங்களே நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அந்த அந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டாபிக்ல நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா முழுமையான மதிப்பெண்களை பெற முடியும். அப்போ எங்க நீங்க வீக்காக இருக்கீங்க அப்படின்றதுல ஒரு திட்டமிடல். ஸோ மேக்சிமம் எவ்வளோ எடுக்க முடியும், ஸோ பத்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா அதில் எவ்வளோ எடுக்க முடியும். ஸோ மினிமமாக த்ரீ எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு செவன் வரைக்குமாவது ட்ரை பண்ணலாம். எது ஈஸியான டாப்பிக்கோ அந்த டாப்பிக்கில் முழு மதிப்பெண் பெறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யணும். அப்போ இது ரெண்டையும் இது பேலன்ஸ் பண்ணிடும். ஒரு கடினமான டாபிக் இருக்குது, ஒரு அஞ்சு டாபிக் கடினமான டாபிக்னா ஸோ ஃபைவ் இன்ட்டு செவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ். அங்கே இன்னும் ரிமைனிங் ஒரு த்ரீ இருக்கு, த்ரீ இன்ட்டு டென் ஒரு தேர்ட்டி, மீதம் உள்ளதை ஒரு எயிட் ஆர் நைன் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே வந்துருவீங்க. அவுட் ஆஃப் ஒன் டென்னே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எயிட்டி ஃபைவ் டு நைன்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். இல்லை அப்படின்னா கூட ஒரு eighty marks out of one ten, முப்பது கொஸ்டின்ஸ் போயிடுதுங்க. நீங்கள் உங்களை நான் எழுபது பர்சன்டேஜ் தான் எடுக்க சொல்கிறேன். எழுபது பர்சன்டேஜ்னாலே செவன்ட்டி செவன் வந்துடும் சப்ஜெக்டை பொறுத்த மட்டும். ஏன்னா நாம் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருந்து டிகிரி அப்புறம் வந்து பிஜி வரைக்கும் பண்ணியிருப்போம். சம்டைம்ஸ் சில பேர் எம்ஃபில் கூட பண்ணியிருந்திருக்கலாம். அங்கெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போது அதை ஒரு குயிக் ரீகாலாக ஒரு க பர்டிகுலர் பாயிண்டில் நம்ம எப்படி இருக்கோன்றதை நீங்கள் எடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு எயிட்டி ப்ளஸ் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா psychology. நிறைய பேர் psychology இப்போ வந்து நிறைய சிலபஸ்லாம் மாறி இருக்குது அப்படின்றீங்க. இல்லவே இல்லைங்க. ஒரு மூணு யூனிட்டு, அதுவும் எஜுகேஷனில் தாங்க அந்த மூணு யூனிட்டும், அதுவும் ஈஸியானதான். மீடியா, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீச்சிங் எய்ட்ஸ், இந்த மாதிரி உள்ள யூனிட் தான். ஸோ அதில் நீங்கள் வந்து அவுட் ஆஃப் தேர்ட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கணும், இல்லை அட்லீஸ்ட் டுவெண்ட்டி மட்டுமாவது வாங்கணும். ஜிகேல ஒரு அஞ்சு வாங்கினீங்கன்னா ரெண்டு சேர்ந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ ஒரு eighty plus plus twenty five அல்லது எயிட்டி ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னா ஒன் not five. நிச்சயமாக உங்களை யாருமே வந்து தொட முடியாத ஒரு உச்சத்துக்கு உங்களால் போக முடியும். இந்த ரெண்டு பிளானிங்கும் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுக்க முடியும். அப்போ ஒவ்வொரு அந்த சப்ஜெக்ட் காரங்களும் உங்களுடைய சப்ஜெக்டில் எதில் நீங்கள் வீக்காக இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, psychology யில் எதில் நல்லா இருக்கீங்க, வீக்காக இருக்கீங்க, ஜிகேல எதில் நல்லா இருக்கீங்க, வீக்காக இருக்கீங்க, இந்த இரண்டையும் எடுத்துக்கிட்டு எதுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கணும்? வீக்காக இருக்கிறதுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கணும், நல்லா இருக்கிறதுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா முழு மதிப்பெண் பெறலாம். இந்த ரெண்டும் தான் உங்களுடைய சக்சஸ்க்கு நிச்சயமாக வந்து ஒரு அடிக்கோல் இடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இன்னைக்கு நம்ம பிளானிங்கில் நான் என்ன பிளான் பண்ணணும் அதை தான் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் பிளான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உங்களுடைய பிளான் எப்படி இருக்கணும், அது சக்ஸஸ் ஆக மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது ஒரு நல்ல பிளானாக இருக்கும். அதை தான் நம்ம சொல்லுவோம், if you fail to plan, you are planning to fail. So இதை உங்களுடைய நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலம் எப்பொழுதும் வந்து நமக்காக காத்திருக்காது. அடுத்து வரக்கூடிய டிஆர்பிக்கு இப்பவுமே ஒரு நல்ல அடித்தளம் போடுங்க, பிளான் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.